செவ்வாய்க்கிழமை அவருக்கு அந்த பிறந்த அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இருந்துச்சுன்னா பாதிப்பை தரும்.
ம். ஆனா பொதுவாவே மக்கள் கிட்ட ஒரு கண்ணோட்டம் இருக்கு. செவ்வாய்க்கிழமைனா இந்த விஷயம் செய்யக்கூடாது. ஒரு அ கெட்ட நாள் மாரி சித்தரிக்கிறாங்கல்ல, அது உண்மைதானா?
ஒருத்தர் சஷ்டி திதியில் பிறந்து ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கு, அவர் ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, டைவர்ஸில் போய் முடிஞ்சிருச்சு.
ம்.
ஜே கே ஹாலிடேஸ் மற்றும் காசி அயோத்தியா சேவா ஃபவுண்டேஷன் இணைந்து வழங்கும் திரு சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா அவர்களின் தலைமையில் காசி, அயோத்தியா, கயா யாத்திரை மற்றும் கைலாயம், ஆதி கைலாயம், சார்தாம் யாத்திரை மற்றும் பல ஆன்மீக யாத்திரைகளுக்கு உடனே புக் பண்ணுங்க.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
இப்போ ஆறாவது திதி அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு sashti thithi. இந்த சஷ்டி திதிக்கு வந்து அதிபதிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாயும் சூரியனும். ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா மேசமும் சிம்மமும் ராசி. அப்போ ஒருத்தர் சஷ்டி திதியில் பிறந்து செவ்வாய்க்கிழமை அவருக்கு அந்த பிறந்த அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இருந்துச்சுன்னா பாதிப்பை தரும், அல்லது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் பாதிப்பை தரும்.
ம்.
இந்த செவ்வாயினுடைய உற கா காரகத்துவமும் சூரியனுடைய காரகத்துவமும், காரகத்துவம்னா கேரக்டர்ஸ்ன்னு அர்த்தம்.
ம்.
இந்த இந்த ரெண்டு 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 கிரகத்தினுடைய காம்பினேஷன் அவங்க ஜாதகத்தில் இருந்தாலும் பிரச்சனை. ஒரு ஜாதகத்தில் போய் செவ்வாய் போய் சூரியனுடைய நட்சத்திரம், அதாவது சஷ்டி திதியில் பிறந்து, அல்லது செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமை பிறந்து, திதியும் இந்த கிழமையும் ஒன்றா வந்து இந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்து இருந்தால் உச்சபட்ச பதவியிலேருந்து டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா ராஜினாமா பண்ணிட்டு வந்துடுவாங்க.
ம். அவங்களே ராஜினாமா பண்ற அளவு.
அவங்களே ராஜினாமா பண்ணிட்டு வந்துருப்பாங்க.
ஓ!
அதாவது வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி வந்துடுவாங்க.
ம். ம்.
பெரிய பதவிகள் இருக்கிறதும் அவர்களே, பெரிய பதவியிலேருந்து சடனாக டென்ஷன் ஆகி வேலையை விட்டு வந்துடுறதும் அவர்களே.
இதுக்கு காரணம் இந்த திதி தான் சொல்றீங்களா?
அவங்க அவங்க அந்த திதியில் பிறந்து அந்த கிழமையிலே பிறந்திருப்பாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம எக்ஸாம்பிளாக சொல்கிறதா நிறையா சொல்லலாம். அப்போ உச்சபட்ச பதவியிலிருந்து அவங்கள வேலையை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட் ஆகி வந்துடுவாங்க.
ம்.
அதே மாதிரி சகோதர உறவும் தகப்பனார் உறவும் அவங்களுக்கு ஒத்துப்போவது இல்லை.
ம்.
சஷ்டி திதியில் பிறந்து அவங்க இப்போ உதாரணமாக இன்றைக்கி சஷ்டி திதின்னு வச்சுக்குவோம். இன்றைக்கி கிழமையே ஞாயிற்றுக்கிழமையாக இருந்து ஒருவேளை செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் கடுமையாக பாதிக்கும். இந்த செவ்வாய் சம்பந்தமானது, அரசாங்கம் சம்பந்தமானது, நிலம் பூமி சம்பந்தமானது, சகோதர உறவு, இந்த வழக்கு பிரச்சனை, இதெல்லாம் வந்து அவங்க இன்றைக்கி ஹேண்டிலே பண்ணக்கூடாது.
ம்.
அரசாங்க சம்பந்தமான ஒரு டீலிங் போகிறாங்கன்னு வைங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி திதி sashti thithi, இது இந்த திதியில் பிறக்காமல் இருந்தாலும் இது பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தும்.
ம். ம்.
இப்போ இன்றைக்கி இன்றைக்கி அவங்க பிறக்கவே இல்லை, அவங்க பிறந்தது வேறு ஏதோ திதின்னு வைங்க. ஆனால் இன்றைக்கி என்ன திதி? சஷ்டி திதின்னு வச்சுக்குவோம்.
sashti thithi.
இன்றைக்கி கிழமை என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை.
அப்போ சகோதரன்ட்ட போய் சொத்து பாகம் பிரிக்கிறது நீ போகக்கூடாது.
ஆனா பொதுவாவே மக்கள் கிட்ட ஒரு கண்ணோட்டம் இருக்கு. செவ்வாய்க்கிழமைனா இந்த விஷயம் செய்யக்கூடாது. ஒரு அ கெட்ட நாள் மாரி சித்தரிக்கிறாங்கல்ல, அது உண்மைதானா?
அது செவ்வாயே வருவாயேன்னு சொல்லி வச்சுட்டாங்க, அது தப்பு. அது செவ்வாய்க்கிழமையில செவ்வாயிட்ட எத்தனை நல்ல விஷயங்கள் இருக்குது, செவ்வாயில் எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது.
ம். ம். ஆனா ஏதாவது ஒரு நல்ல விஷயமோ, இல்ல ஏதாவது வாங்க போறோம்னா செவ்வாய்க்கிழமை வாங்க வேணாம். ஏதாவது தொழில் தொடங்க போறோம், செவ்வாய்க்கிழமை வேணாம்.
அப்படிலாம் இல்லை.
அப்படின்னு நெறைய பேர சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்துச்சுன்னா ஒன்றுமே செய்யாது தாயி.
ஓ!
செவ்வாய் அவங்க ஜாதகத்தில் உச்சமாக இருக்கார், நரந்து பிறந்ததே மிருகசீரிஷ நட்சத்திரம் அல்லது சித்திர நட்சத்திரம் அல்லது அவிட்ட நட்சத்திரமாக இருந்தால் பார்க்கவே வேண்டியதில்லை.
ம்.
அவங்க பிறந்தது செவ்வாய்க்கிழமை, திதி வேறையா இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
அதான் இது ஒரு கான்செப்ட் என்னன்னா, திங்கக்கிழமை பிறந்தா சந்திரன் பலமாக இருக்கணும்.
ம். புரியுது.
ஆனால் அவர் ராத்திரியில் பிறந்திருக்கணும். மேட்ரு அதான்.
<laughs>
சந்திரன் பகலில் வருவாரா ராத்திரியில் வருவாரா?
ம்.
கான்செப்ட் என்ன? ஞாயிற்றுக்கிழமை பிறந்தா சூரியன் பலமாக இருந்திருக்கணும், பகலில் பிறந்திருக்கணும் அவர்.
ஓ! நேரம் காலமும் இருக்கு இந்த திதிக்கு.
எல்லாம் மேட்ச் ஆகும்.
ம்.
எல்லாரும் சிஎம் ஆயிட முடியுமா? எல்லாரும் பிரைம் மினிஸ்டர் ஆகிட முடியுமா?
ம்.
அவங்க வரம்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
அப்போ இந்த திதிகளில் இவங்க சஷ்டி திதியில் பிறந்தவங்க இவங்க வந்து மேக்சிமம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் சஷ்டி திதியில் பிறந்து ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கு, அவர் ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, டைவர்ஸில் போய் முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
அவர் இந்த ஞாயிற்றுக்கிழமை அவர் பயன்படுத்தக்கூடாது.
ம்.
இவர் கல்யாணம் பண்ண அன்னைக்கும் sashti thithi எப்படி?
கஷ்டம் தான். இப்ப நீங்க சஷ்டி திதிய பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இவங்க முன்கோபமான ஆளுங்களா இருப்பாங்களா? ஏன்னா நீங்க சொன்னீங்க, அவங்களே வாண்டடா எழுதி குடுத்துட்டு வந்துருவாங்க. ரிட்டயர்ட் ஆகுறேன் அப்படின்னு சொன்னீங்க.
அது ஈகோல வந்துருவாங்க தாயி.
ஓ!
செவ்வாய் சூரியன் தான் விஆர்எஸ். செவ்வாய் சூரியன் இப்போ உதாரணமாக வச்சுக்குவோம்.
ம்.
ஒருத்தர் சஷ்டி திதியில் பிறந்திருக்காரு. அவர் விவசாயி, பெரிய விவசாயி. அவர் பிறந்தது செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதியில் பிறந்தது செவ்வாய்க்கிழமை.
ம்.
சொத்து நிறையா இருக்குது. ஆனால் அவர் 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 அனுபவிக்கலை. அவர் வெளிநாட்டில் இருக்கார், அவர் அவர் சகோதரன் அனுபவிச்சுட்டு இருக்காரு.
எதனால அப்படி?
நான்
சகோதரருக்கு தான் ஆகாதுன்னு சொன்னீங்கல்ல.
அதான் சகோதரன் அனுபவிச்சுட்டு இருக்காரு, இவர் வெளிநாடு போயிட்டாரு.
<laughs>
செவ்வாய் சகோதரன் தாயி, சூரியன் பூர்வீகம் தாயி.
ம்.
பூர்வீக சொத்து பூரா பிரச்சனைங்கிறாரு.
ஓ!
என் தம்பி எங்கள் பங்காளி தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், நான் எங்கே அங்கே வந்தேன், நான் இருக்கிற அமெரிக்கா வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்கிறாரு.
அதனால. ஓ!
என்ன பண்ணியிருக்காங்கன்னே தெரியலங்கிறாரு. தஞ்சாவூர் சைடு இருக்காரு, பெரிய விவசாயி.
ம், ம்.
அதே பாருங்க, இன்னொருத்தர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காரு, அதே sashti thithi. அவர் ஜாதகத்தில் பாருங்கன்னா செவ்வாய் சூரியன் போய் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கு.
ம், ம்.
இவர் இவர் தென்னந்தோப்புல வந்து இடி விழுந்து, எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு முறை இடி விழுந்துச்சான்.
ஓ!
செவ்வாய் சூரியன் தான் இடி விழுகிறது. செவ்வாய் சூரியன் எக்ஸ்ப்ளோசிவ் பிளானட்ஸ்.
ம். ம்.
சூரியன் நெருப்புக்கோள், விளக்கில் நெருப்பு சூரியன், வீடு பற்றி எரிஞ்சா செவ்வாய், ரெண்டு ஒன்றா சேர்ந்தா எக்ஸ்ப்ளோசிவ்.
ம்.
ஆமா.
செவ்வாய் சூரியன் செவ்வாய் சூரியன் காம்பினேஷனோட சனி சம்மந்தப்படும் பொழுது தான் எர்த்துக்குவாய்க்கு வரும். சூரியன் தலை, செவ்வாய் ரத்த ஓட்டம், சனி பார்க்குது, சனி நரம்புக்கான ஒரு கிரகம். சனி புதனுமே ரெண்டுமே நரம்புக்கு எடுக்கலாம். அப்போ தலைக்கு சரியாக ரத்த ஓட்டம் போகல, ஸ்ட்ரோக் வந்ததெல்லாம் அவங்க தான்.
ஓ!
அவங்க காம்பினேஷனில் சனி வந்துச்சுன்னா சிக்கல். அப்போ இவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை. இவங்களுக்கு அரசாங்கத்தினால் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை.
ம்.
அதே இதுலேயே இதில் வந்து அந்த கிழமை மாறி பிறந்தவங்கெல்லாம் அரசியல பெரிய பதவியில் இருக்கிறாங்க.
ஓ!
அவங்க பிறந்தது sashti thithi, ஆனால் கிழமை ஏதாவது புதன்கிழமையாக இருக்கும்.
ஓ! இப்போ திதிய விட நாள் தான் இவங்கள ரொம்ப பாதிக்குது.
கிழமை திதியும் கிழமையும் ஒன்றா.
ஓ!
அந்த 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 இப்போ சஷ்டி திதிக்கு வந்து மேசமும் சிம்மமும் சூனியம்னு சொல்லிட்டோம்.
ம்.
மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், சிம்மத்துக்கு அதிபதி சூரியன்.
ம்.
இவங்க செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பிறந்துட்டாங்கன்னா தான் பிரச்சனை.
மத்த நாள்ல பிறந்தா இவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குமா?
சூப்பராக இருப்பாங்க, டாப்பில் இருப்பாங்க.
ஓ!
ஆனாலும் இந்த செவ்வாய் சூரியன் ஏதாவது காம்பினேஷன் இருந்துச்சுன்னா சிக்கல்.
ஓ!
அது ஒருவேளை இருந்தா, இப்போ இன்னைக்கு சஷ்டி திதின்னு வச்சுக்குவோமே, கிழமை செவ்வாய்க்கிழமையாகவோ ஞாயிற்றுக்கிழமையாகவோ இருந்தா இந்த செவ்வாய் சூரியனுடைய விஷயங்களை தவிர்ப்பது நன்று
இருந்தா. ம். ம். இப்ப இந்த சஷ்டின்னும் போது நெறைய பேரு சஷ்டி விரதம்லாம் கடைபிடிக்கிறாங்கல்ல, அது எதுக்காக?
இருப்பாங்க. சஷ்டி விரதம் முருகனை அந்த முருகனுக்காக செய்யக்கூடிய ஒரு விரதம் சஷ்டி விரதம்.
ம்.
அது செய்கிறது தப்பு கிடையாது. இவங்க சஷ்டி விரதம் இருந்தால் சிறப்பு.
ம்.
இவங்க சஷ்டி விரதம் இருந்தால் சிறப்பு. இவங்களுக்கான கோயில் அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையனுடைய ஸ்தலம் சுவாமிமலை முருகன்.
ஓ!
செவ்வாய் சுப்பையன், செவ்வாய் சுப்பையன், சூரியன் அப்பன்.
ம்.
அப்பாவுக்கு பாடம் சொன்ன சுப்பையனுடைய ஸ்தலம் எது? சுவாமிமலை முருகன்.
சுவாமிமலை.
இவங்க அவர் வழிபாடு சிறப்பு.
ஓ!
அல்லது வளைந்த தென்னை மரத்துக்கு தண்ணி ஊத்துறது.
ஓ!
ஒருத்தர் சஷ்டி திதியில பிறந்துட்டாரு, சஷ்டி திதியில பிறந்துட்டாரு. அவருக்கு பிறந்த கிழமையே செவ்வாய்க்கிழமை.
ம்.
அவர் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சாரம், சூரியன் செவ்வாய் சாரத்தில் காம்பினேஷனில் இருக்குது. நான் கேட்டேன், உங்கள் தோட்டத்தில் வளைஞ்ச தென்னை மரம் இருக்கான்னு. நான் வச்ச மரம் பூரா வளைஞ்சு கிடச்சி, வளைஞ்சு இந்த ஆலப்பி ஏரியா இமேஜ் பார்த்தீங்கன்னா அந்த அந்த காயலில் வந்து படகு போகும், நீளமான படகாக இருக்கும் கேரளாவில்.
<laughs> ஆ.
தென்னை மரம் அப்படி வளைஞ்ச மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
அந்த அந்த லேண்டுக்காரங்களுக்கெல்லாம் செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் இருக்கும்.
ஓ!
இவங்களுக்கு மரம் நேரம் வராது. தென்னை மரத்தில் இடி விழுந்தா அங்கே செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் இருக்கும்.
ஓ!
தென்னை விவசாயிகள் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் தொடர்பு இருக்கும். இன்னும் ஒரு ஆயிரம் மரம் வளர்ந்தா எப்படியும் ஒரு மரத்தில் இடி விழுந்துரும்.
ம்.
இது லாஜிக் இது. ஆனால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மூளை வேணும்ல, சொல்லுங்க.
<laughs>
அப்போ இவங்களை வந்து என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாமிமலை முருகன் வழிபாடு சிறப்பு. அல்லது வளைந்த தென்னை மரத்துக்கு தண்ணி ஊற்றுவது சிறப்பு.
இப்ப இந்த பரிகாரமா நீங்க வளைந்த தென்னை மரத்துக்கு தண்ணி தான் ஊத்த சொல்றீங்களா?
ஆமாம். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து செவ்வாய் சூரியன் ஏழில், இவங்க முகூர்த்தம் குறித்து கொடுத்தனாலும் சஷ்டி கிழமை ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம்.
ம். ம். எல்லாமே வெடிப்பு.
நான் என்ன சொல்லிட்டேன் சார், ஒரே வார்த்தை, ஏழில் சூரியன் நீசம், சூரிய உதயத்துக்கு பிறகு இந்த பொண்ணு கல்யாணம் வைக்கக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா திதி இது வந்துருச்சு. பொதுவாக ஏழில் சூரியன்றதா சூரியன் உதயத்துக்கு பிறகு திருமணம் வைக்கணும்.
ம்.
இவங்களுக்கு ரெண்டுமே சூனிய வீடு.
ஆமா.
அப்போ சூரிய உதயத்துக்கு முன்னாடி சுப முகூர்த்தத்தை அதிகாலையில் ம முகூர்த்தத்தில் மேரேஜ் பண்ணிக்கோங்க, மேரேஜ் பண்ணிக்கோங்க.
ம்.
அன்னைக்கு இங்கே மேரேஜ் எல்லாம் முடிச்சுட்டு வளைஞ்ச தென்னை மரத்துக்கு தம்பதிகள் ரெண்டு பேர் தண்ணி ஊற்றுங்க. இவ்வளோதான் மேட்ரு.
ம்.
இதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஈஸியாக சொல்லுங்கள். வளைஞ்ச தென்னை மரத்தை எங்கே தேடுறது?
ம்.
இல்லை சுவாமிமலை முருகன் எங்கே போய் பார்க்குறது? நாங்கள் இருக்கிறது கும்பகோணம், நாங்கள் இருக்கிறது கோயம்புத்தூர், எங்கே போய் பார்க்குறது? நாங்கள் இருக்கிறது சென்னை.
ம்.
சுவாமிமலை உடனே முகூர்த்தம் முடிஞ்சு போக முடியுமா? முடியாது. எலக்ட்ரிக்கல் வயர் கட் பண்ணுதல் சிறப்பு.
எலக்ட்ரிக்கல் ஒயர் ம்.
ஆமாம், சூரியன் மின்சாரம், சாரி செவ்வாய் மின்சாரம், செவ்வாய் மின்சாரம், சூரியன் காப்பர், சூரியன் காப்பர். மின்சாரத்தை எதில் கடத்துகிறோம்? காப்பரில் தான் கடத்துகிறோம். அப்போ எலக்ட்ரிக்கல் வயர் கட் பண்ணுறது சிறப்பு. ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு எலக்ட்ரிக்கல் வயர் வெட்டி கல்யாணம் ஆயிருக்கு.
ம்.
பிறந்தது பஞ்சமி தீதி, பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் சூரியன் போய் எங்கே சேர்ந்துருக்கு? ஏழாம் இடத்துல சேர்ந்துருச்சு. ஏழாம் இடம் திருமணம். திருமணத்துக்கு இவ்வளவு தடையும் போராட்டம் இருக்குது, கல்யாணம் ஆகலை. அதாவது
சார், இப்ப எலக்ட்ரிக்கல் ஒயர்ன்னும் போது நிறைய பேர் நிறைய கன்ஃபியூஷனோட இருப்பாங்க. வேற ஏதாவது பண்ணுவாங்க. அது வெ- விவரமா சொல்லிடுங்க சார்.
நேராக எலக்ட்ரிக்கல் கடைக்கு போய் என்ன ஒரு முழம் இல்லை ஒரு மீட்ரு வயர் வாங்கி ஒரு முழம் துண்டாக எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடணும்.
ம். ம்.
ஸ்லீவ் கட்டர்னு வச்சுருப்பாங்க தெரியுமா எலக்ட்ரீஷியன், இல்லை கட்டிங் பிளேயரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலாம்.
ம். ம். ம்.
வயரில் கலர்லாம் கிடையாது.
ம்.
இதை கட் பண்ணி போட்டுட்டு அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சு.
ம்.
பரிகாரமே கொடுத்தது அவங்களுக்கு அதுதான். ஏன்னா அண்டத்தில் இருப்பதே பிண்டத்தில் இருக்கிறது.
ம். ம்.
உங்கள் உடம்புலையும் கோல்டு இருக்குது, உங்கள் உடம்புல இரும்பு சத்து இருக்குது, உங்கள் உடம்புல தாது சத்து இருக்குது, எல்லார் உடம்புல இருக்கா இல்லையா?
ம்.
உப்பு சத்து இருக்குது, இனிப்பு சத்து இருக்குது, காப்பர் சத்து நம்ம உடம்புல இருக்குது, அயன் இருக்கா இல்லையா?
சரி. ம்.
தங்கமான மனிதர்னு சொல்கிறாங்களா இல்லையா? எல்லார் உடம்புலையும் கோல்டு இருக்குது.
<laughs> ம்.
ஸோ எல்லா மெட்டல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது, அண்டத்தில் இருக்கிறத பிண்டத்துக்குள்ளே இருக்குது. சரியா? அப்போ அவங்களுக்கு இந்த எலக்ட்ரிக்கல் வயரை வந்து கட் பண்ண சொல்லி அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. நான் சொல்கிறது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
ஸோ என்னுடைய பரிகாரம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அவ்வளவுதான்.
நீங்க இப்ப சொன்னதே ரொம்ப வித்தியாசமான பரிகாரம் சார். இவ்வளவு நேரம் நீங்க நிறைய திதிகள் பத்தி, அந்த பலன்கள் பத்திலாம் சொன்னீங்க. இன்னும் மீதம் இருக்க திதிகளை தொடர்ந்து வரும் நாட்கள்ல பார்க்கலாம்.
ஜே கே ஹாலிடேஸ் மற்றும் காசி அயோத்தியா சேவா ஃபவுண்டேஷன் இணைந்து வழங்கும் திரு சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா அவர்களின் தலைமையில் காசி அயோத்தியா கயா யாத்திரை மற்றும் கைலாயம், ஆதி கைலாயம், சார்தாம் யாத்திரை மற்றும் பல ஆன்மீக யாத்திரைகளுக்கு உடனே புக் பண்ணுங்க.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.